இல் து பிரான்ஸ் முழுவதும் ஒரு கடுமையான வெப்ப அலை தாக்க தொடங்கியுள்ளதாக வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. அடுத்த சில நாட்களில் பகுதி முழுவதும் அதிகபட்ச வெப்பநிலை 29 முதல் 33 பாகை வரை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலைமையால் உள்ளூர் நிர்வாகங்கள் மற்றும் சுகாதார நிறுவனங்கள் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளன. வெப்ப அலை காரணமாக முதியவர்கள், உடல் நல குறைவுடையோர், கர்ப்பிணிகள், சிறுவர்கள் மற்றும் உடல் நலனில் கவனம் தேவைப்படுவோர் ஆகியோர் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. அதிக அபாயத்தில் உள்ளவர்கள் நகர சபைகளை தொடர்பு கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. நகர சபைகள் இப்படிப்பட்ட நபர்களுக்கான ஒரு சிறப்பு பதிவேட்டை பராமரிக்கின்றன. மேலும் மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியமாகும். வெப்பத்தால் பாதிக்கப்படுவதை தவிர்க்க மக்கள் அதிகம் தண்ணீர் அருந்த வேண்டும், பொருத்தமான உணவுகளை உண்ண வேண்டும் மற்றும் அதிக உடற்பயிற்சி அல்லது மதுபானங்களை தவிர்க்க வேண்டும். திரையரங்குகள், நூலகங்கள் அல்லது வணிக வளாகங்கள் போன்ற குளிரூட்டப்பட்ட இடங்களில் நேரத்தை கழிப்பது பாதுகாப்பானதாகும். சிறுவர்கள் மற்றும் குழந்தைகள் குறித்து கூடுதல் கவனம் தேவை. வெப்பமான நேரங்களில் அவர்களை வெளியே அழைத்துச் செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இல் து பிரான்ஸ் பகுதியில் உள்ள குளிரூட்டப்பட்ட போக்குவரத்து வசதிகள் பற்றிய பட்டியல் மக்களுக்கு எளிதாக அணுகக்கூடிய வகையில் உள்ளூர் ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது.